நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் Vijay.
மாமா,
என்ன சரவணா, ரெண்டு பேரும் வீட்ல இருக்கீங்க, வேலைக்கு போலியா? என்னப்பா திடீர்னு ஃபோன் பண்ணி வான்னீங்க, என்ன விஷயம்?
அன்னைக்கு அப்பாவை பார்த்து பரிசெல்லாம் கொடுத்துட்டு பேசிட்டு போனதுக்கு அப்புறம் அப்பா பெருமையில் வானத்தில் மிதந்துட்டு இருந்தேன். ஆனால் இன்னைக்கு நீயே அப்பாவை சட்டையை பிடிச்சி இழுத்துட்டு வந்து செதிரு தேங்காய் உடைக்கிற மாதிரி தரையில் போட்டு உடச்சிட்டேம்மா.
என்னப்பா, நான் என்ன தப்பு பண்ண?
நடிக்காத. உன் வீட்டுல நீ பண்ற அட்டகாசம் பூரா தெரிஞ்சு போச்சு. உனக்கு எனக்கு சரிப்பட்டு வராது, நீ வேற கல்யாணம் பண்ணிக்கன்னு Thamizh கிட்ட சொன்னியா?
ஆமா சொன்ன.
பாத்தியாப்பா எவ்வளவு திமிரா பேசுறான்னு? உன் முன்னாடி எப்படி பேசுறானா Thamizh கிட்ட எப்படி எல்லாம் பேசிருப்பான்னு யோசிச்சு பாரு.
இது பா சரவணா,
எங்க கிட்ட எல்லாம் ஒரு தடவை யோசனை கேட்டு பேசியிருக்கலாம்.
எப்பவும் எனக்காக நீங்க தானே யோசிக்கிறீங்க. ஒரே ஒரு தடவை எனக்காக நானே யோசிக்கிறேன்.
Soundharya, உனக்கு அந்த பக்குவம் இருக்குன்னு நினைக்கிறியா?
ஆமாப்பா.
உன் புத்திசாலித்தனத்தை வந்து எங்களுக்கு தெரியாது. எடுத்தோம் கவுத்தோம் ஏதாச்சும் ஒன்று பண்ணுவ. உன்னால இவங்க பட்ட கஷ்டம் எல்லாம் போதாதா?
சரவணா, எனக்கு எப்போ கல்யாணம் நடந்துச்சோ அப்பவே என் வாழ்க்கைய நானே முடிவு பண்ற உரிமைய அப்பா அம்மா எனக்கு கொடுத்துருக்காங்க.
சபாஷ், நல்லா பேசுறம்மா. உனக்கு இப்படி பேச கற்றுக் கொடுத்தது யாருன்னு எனக்கு தெரியும். உங்கள் அம்மா உனக்கு கொடுக்குற சப்போர்ட்னால தானே இப்படிலாம் பேசுகிற. ஆனால் இனிமே பேச முடியாது. உன் பேச்சை எப்போ எடுத்தாலும் தத்து பித்துன்னு ஏதாவது வளர்றப்ப எனக்கு சந்தேகம், ஏதோ குழப்பம் இருக்குன்னு. அதனால தான் அவளை வீட்டில் விட்டு உன்னை விசாரிக்கலான்னு வந்தேன். Soundharya, உயர உயர பறந்தாலும் ஊர்க்குருவி பருந்தாவாது. உன்னால் உருப்படியாக எதையும் யோசிக்க முடியாது. குருவி அளவு மூளையை வச்சுக்கிட்டு கோபுர அளவு முடிவு எடுக்காத.
என் முடிவுல எந்த மாற்றமும் கிடையாது. நான் தமிழை வேற கல்யாணம் பண்ணிக்க சொல்லிட்டேன். இந்த வாரம் அவர் என்னை பார்க்க வந்தப்ப கூட நான் அவரை பார்க்கல, ரூம் விட்டு வெளியில வரல. இனி என்னை பார்க்க வீட்டுக்கு வர வேணான்னு சொல்லிட்டேன்.
Soundharya,
பா, பைத்தியம் பிடிச்சிருக்குப்பா அவளுக்கு. கீழ்ப்பாக்கத்துக்கு போய் சேர்க்க வேண்டிய ஆளவ.
நீ போய் சேரேன்டா. நான் எடுத்த முடிவு கரெக்ட். எனக்கு Thamizh வேண்டாம்.
என்ன காரணம்னு தெரிஞ்சுக்கலாமா? எங்க அண்ணன் நல்லவர் இல்லையா?
ரொம்ப நல்லவரு, அதான் பிரச்சனை.
அட
தோபாரு, இது உன் வீட்டு பிரச்சனையை நாங்க பாக்கல. Rajasekar Sharadha வீட்டு குடும்பத்து பிரச்சனையா நாங்க பாக்குறோம். மரியாதையா பதில் பேசு.
என் அண்ணன் எப்போவாச்சும் உங்ககிட்ட வன்முறையா நடந்திருக்காரா? அடிக்கிறது, அரையறது, இந்த மாதிரி?
இல்ல,
என்னம்மா நீ என்ன கேள்வி எப்போ போய் கேட்டுட்டு இருக்க? இவ அபாஷன் பண்ணிட்டப்ப கூட Thamizh 2 நாள் கோபமா இருந்தான். அதுக்கப்புறம் இவ கூட அன்பா தானே இருந்தான்.
தபாரு, இந்த வாரம் Thamizh வரப்ப உன் நாடகத்தெல்லாம் மூட்டை கட்டி வச்சுட்டு இது வரைக்கும் நீ பேசின பேச்சுக்கெல்லாம் மன்னிப்பு கேட்டு ஒழுங்கா வாழ்ற வழியை பாரு.
முடியாது.
உனக்கு என்னம்மா பிரச்சனை?
கேக்குறாங்கள சொல்லி தொலை. உனக்கு என்னதான் பிரச்சனை?
சொல்லுங்க Soundharya, என்ன பிரச்சனையா இருந்தாலும் தீர்த்து வைக்கலாம். எல்லா பிரச்சனைக்கும் ஒரு தீர்வு இருக்குல்ல.
என் பிரச்சனையே வேற, அது யாராலும் தீர்த்து வைக்க முடியாது. கடவுளே நினைச்சாலும் முடியாது.
அது ஒரு பிரச்சனையே இல்லை Soundharya.
இருக்குப்பா, இருக்கு. போன மாசத்துல ஒரு நாள் எனக்கு ரொம்ப வயிற்று வலி. டாக்டர் மீட் பண்ண, செக்அப் பண்ண, என்ன ரிசல்ட் வந்தது தெரியுமாப்பா? நான் அபோர்ஷன் பண்ண இடத்துல செப்டிக் ஆனதுனால இனிமே என்னால குழந்தைய பெத்துக்க முடியாது. Thamizh நல்லவருப்பா. அவரோட வாழ்க்கைய என்னோட அவசரம் அலங்கோலப்படுத்திருச்சு. அதை நான் தான் சரிப்படுத்தணும். ஏன்னா அவருக்கு குழந்தைன்னா உயிர். என்னால அதை பெத்து தர முடியாது. அதனாலதான் அவரு வேற கல்யாணம் பண்ணிக்க சொன்னேன். இது வரைக்கும் எனக்கு பிடிச்ச மாதிரி வாழ்றதுக்காக அவர் கஷ்டப்பட்டாரு. இனி அவருக்கு பிடிச்ச மாதிரி வாழட்டும் தான் நான் கஷ்டப்படுறேன். என் முடிவு தப்பு இல்லப்பா. ஆழமா யோசிச்சு பாருங்க, சரின்னு புரியும்.
ஒரு நிமிஷம், இது உன் அம்மாவுக்கு தெரியுமா?
ம்.
Sharadha,
ஆ ஆ ஆ
நடிக்காத. நீ என்கிட்ட பொய் சொல்லியிருக்கிற, உண்மையை மறைச்சிருக்க, யதார்த்தத்தை பெரிய தார்பாய் போட்டு மூட முயற்சி பண்ணியிருக்க.
நான் எந்த உண்மையை மறைச்சேன்?
Soundharya எல்லா உண்மையும் எங்க எல்லார்கிட்டையும் சொல்லிட்டா. என்ன Sharadha, உன்னால எப்படிம்மா முடிஞ்சது? Soundharya வாழ்க்கையில் நடந்த ஒரு பெரிய விபத்தை பெத்த தகப்பன் கிட்ட, உன் ஹஸ்பண்டு கிட்ட உன்னால எப்படி சொல்லாம இருக்க முடிஞ்சது?
சாரிங்க.
Shut up.
கேனத்தனமா எல்லா தப்பையும் பண்ணிட்டு கடைசியில சாரின்னு தலையை சொரியறது. நீ பொண்ணையா பெத்திருக்கிற, உன்னை மாதிரி ஒரு டம்மியை பெத்திருக்கிற. பாவண்டி Thamizh தான் வேதனையை மனசுக்குள்ள வச்சுக்கிட்டு வெளியில யாருக்கிட்டையும் சொல்லாம எவ்வளோ கஷ்டப்படுறானோ.
எல்லாம் சரியாயிடுங்க.
எப்படி சரியாகும்? இது என்ன சேலைக்கு சாயம் போடுற விஷயமா?
ம்
கணவன் மனைவிக்குள்ள எப்பவுமே ஒளிவு மறைவு இருக்கக்கூடாது. எதையும் வெளிப்படையாக ஷேர் பண்றப்போ எல்லா ப்ராப்ளமும் ஈஸியாக சால்வ் ஆகும். புரிஞ்சுதா?
ம்
இனிமே இந்த வீட்டில் எது நடந்தாலும் எனக்கு முதல்ல தெரியணும்.
சரிங்க.
என்ன கெட்ட நேரம்னே தெரியல. நம்ம ரெண்டு பிள்ளைங்களுடைய குடும்ப வாழ்க்கையும் குழப்பத்தினுடைய உச்சியில் இருக்கு.
ம் ம்
Soundharya தமிழை பிரிஞ்சிருக்கா, சரவண மீனாட்சி பிரிஞ்சிருக்கான்.
ஆ பிரிஞ்சிட்டாங்களா?
இதை பார், தேவையில்லாம அவனுக்கு ஃபோனை போட்டு உசுப்பி விடாத.
ம்
நல்லா சாமி கிட்ட என் பிள்ளைங்க வாழ்க்கை சரியாகணும்னு கும்பிட்டுக்கோ.
ம் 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 ம்.
வணக்கம் மாமா. என்ன மாமா ஆச்சரியமாக ஃபோன்லாம் பண்ணுறீங்க?
எப்படிப்பா இருக்க?
இருக்கேன். என்ன மாமா சவுண்டவே காணா? ஹலோ மாமா, லைனில் இருக்கீங்களா?
என்னை மன்னிச்சிருப்பா. இப்போதான் எனக்கு எல்லா விஷயமும் தெரிய வந்தது. கடவுள் உன்னை மட்டும் இல்லை, எங்க எல்லாரையும் சேர்த்து தண்டிச்சிட்டான். Soundharya பண்ண தப்புக்கு நான் உங்ககிட்ட மன்னிப்பு கேட்டுக்கிறேன்.
மாமா என்ன மாமா பேசுகிறீங்க, விடுங்க.
என் மகளை நான் சரியா வளர்க்கலப்பா.
மாமா Soundharya சின்ன பிள்ளை, படித்தவ, அது நினைக்கிறதெல்லாம் பேசுது செய்யுது. விடுங்க, நிதானமாக புத்தி சொல்லிக்கலாம், கவலைப்படாதீங்க.
அடுத்து நீ எப்போ வருவ?
இப்போ வாடாண்டா உடனே வந்துட போகிறேன்.
இல்லைப்பா, அவகாசம் கொடு, எல்லாத்தையும் சரி பண்ணிட்டு உனக்கு சொல்கிறேன். நீ உடம்ப பார்த்துக்கோ. சும்மா குடும்ப விஷயத்தை நினச்சிக்கிட்டு சாப்பிடாம தூங்காம இருக்காத.
சரி மாமா.
Thamizh,
மாமா
Soundharya வை வெறுத்துறாதப்பா. அறியாம பேசுறா. அவளுக்கு புத்தி சொல்லி புரிய வைக்க முயற்சி பண்ற.
மாமா நீங்கள் இவ்வளோ சொல்ல வேண்டியதே இல்லை மாமா. நான் Soundharya வுக்கு எப்பயுமே சப்போர்ட்டாக இருப்பேன். நீங்கள் கவலைப்படாமல் சந்தோஷமாக இருங்க.
சரி Thamizh, உடம்பு பார்த்துக்கோ. ஊரில் எல்லாரையும் கேட்டதா சொல்லு.
ம்
ஃபோனை வைக்கிறேன்.
சரிங்க மாமா.
நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் Vijay.
Sharadha, நான் உன்னை திட்டக்கூடாதா? எனக்கு அந்த உரிமை இல்லையா? அதுக்காக நீ இப்படி குமரி குமரி அழுவணுமா? ஓ, இது வெங்காய கண்ணீரா?
பேசாதீங்க, வேதனை கண்ணீர்.
உனக்கு என்னம்மா வேதனை? உன் சாப்பாட பல வருஷமா சாப்பிட்ற எனக்கு தானம்மா பெரும் வேதனை.
நான் என் மகன் சரவண நினைச்சு அழுதுகிட்டு இருக்கேன்.
அவனுக்காக கண்ணீர் விடுற அளவுக்கு என்னம்மா ஆச்சு?
பெத்தவங்க ரெண்டு பேரும் குத்துக்கல்லா இருக்கிறப்ப இந்த திமிரு பிடிச்ச மீனாட்சி என் மகனை வீட்டுல பட்னி போடுறாளா?
இதோ பார் Sharadha, இப்பதான் சரவண ஹோட்டல்ல விதவிதமா ஆர்டர் பண்ணி வெளுத்து வாங்கிட்டு இருக்கான்.
நீங்க பேசாதீங்க. நீங்க குடுக்கிற ஆதரவுனாலதான் மீனாட்சி கதகளி குச்சிப்புடின்னு கண்ணா பின்னான்னு ஆட்டம் போடுறா. இன்னைக்கு அவளுக்கு இருக்கு.
என்னம்மா செய்ய போற?
இவ்வளவு நாள் மீனாட்சி ஆட்டம் காட்டினால இனி அவ ஏன் ஆட்டத்தை பார்க்க போறா?
ஓ,
போங்க, ஓடி போய் ஓரமா ஒளிஞ்சு மீனாட்சிக்கு போன் போட்டு சொல்லுங்க, Sharadha சாப்பாடோட வரான்னு.
நான் எதுக்கு மீனாட்சி கிட்ட சொல்லணும்? சரவணனுக்கு நீ சமையல் பண்ணிட்டு வரேன்னு சொன்னா விழுந்தடிச்சு ஓடி ஒரு 2 நாளைக்கு வீட்டு பக்கமே வரமாட்டான். ஃபோன் பண்ணவா?
இந்த மாதிரி சகுனி வேலை பாப்பீங்கன்னு தான் என் மகனுக்கு நான் முன்னாடியே தகவல் சொல்லிட்டேன். என்ன தொந்தரவு பண்ணாதீங்க. நான் வேலையை வேகமா முடிச்சு ஆட்டோவை விரட்டி சரவணன் வீட்டுக்கு போகணும். போங்க போங்க. சரவணா.
அம்மா, வாமா. என்னம்மா இவ்ளோ பாத்திரம்?
என் மகனை யாரோ ரொம்ப சாதாரணமா எடை போட்டாங்கன்னு கேள்விப்பட்டேன். அதான் எடைக்கெடை பாக்கறோம். இனிமே நாம எதிரிய மடக்கி மடக்கி சாத்தறோம். சரவணா, அம்மா உனக்கு என்னெல்லாம் செஞ்சு கொண்டு வந்திருக்கேன் பாரு.
என்னம்மா இது கலர் கலரா இருக்கு?
Variety rice. இனி உன் லைஃப்ல எல்லாம் வெரைட்டிஸ் தான். ஆ சொல்லு செல்லம்.
மா, சான்ஸே இல்ல. சாம்பார் சாதம் சூப்பர்மா.
தம்பி, இது புளி சாதம்பா.
இருந்தாலும் சூப்பர்மா.
என் புள்ளை எப்படி சோறு தண்ணி இல்லாம பட்டி போட்டு சாவடிக்கலாம் திட்ட போட்டிருக்கியா? Sharadha சைலண்டா இருக்கான்னு தானே நீங்க உங்க சண்டியர் தனத்தை காட்டுறீங்க. Sharadha எரிமலை. இன்னைக்கு காலையில அந்த எரிமலை வெடிச்சு செதறிடுச்சு. நீங்கெல்லாம் ஓட வேண்டியதுதான். உன் பொட்டி படிக்க தூக்கிட்டு ஊர் பக்கம் ஓட வேண்டியதுதான்.
அம்மா சாப்பாடு விடுமா.
சரவணா, எப்ப பார்த்தாலும் பச்சை குழந்தை மாதிரி ஆ ஆன்னு வாயை திறந்துகிட்டு உள்ள சோறு கொடுத்ததும் பேக்கு மாதிரி மயங்கி நிக்காத, சண்டை போடணும்.
சரிம்மா, ஊட்டுமா, எனக்கு பசிக்குதுமா.
ஐயோ, என் புள்ளைக்கு நான் பேசுறதே புரிய மாட்டேங்குதே. இந்தா. இனி அம்மா உனக்கு 3 வேளையும் சாப்பாடு எடுத்துட்டு வருவேன், ஊட்டுவேன்.
சூப்பர்மா, சான்ஸ் இல்ல. ஐயோ ஊர்கா.
ஹலோ, சொல்லுடி. வீட்ல தான் இருக்கேன். என்ன பண்றேனா, டிராமா பாத்துட்டு இருக்கேன். நாடகம் பேரு குட்டி எலியும் குருட்டு பூனையும். எந்த டிவின்னு தெரியல, ஆனா எங்க வீட்டு டிவில தெரியுது. செம மொக்க நாடகம். கன்றாவி, ஒருத்தர் நடிப்பும் சரியில்லை.
ஆமா, நீ ஊட்டுமா, நீ ஊட்டு.
அப்புறம் எதுக்கு பாக்குறேன்னு கேக்குறியா? Time pass. அந்த குட்டி எலி இன்னையோட தீந்துது. ஆ ஆன வாயை திறக்கிற ஒவ்வொரு தடவையும் வெக்கிற சூடு. நீ இப்ப போன வை.
ஆமாமா, போன் வேணாமா, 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 விட்டுருமா. ஐயோ வேணாமா, ஐயோ வேணாமா, அம்மா ப்ளீஸ் மாமா, ப்ளீஸ் மா.
யாரு? நானா அவளா?
கத்தி பேசாதம்மா.
ஏன்டா நான் கத்தி பேசக்கூடாது? அவளுக்கு எவ்வளவு நெஞ்செழுத்தானா உன்னை இப்படி பேசுவா? என்ன குருட்டு பூனைங்கிறா?
அது நம்மள சொல்லுமா,
டேய், உன்னை எலின்னவ என்ன புலின்னு சொல்லிருக்கலாம்ல?
சொல்லிருக்கலாம்.
ஏன் சொல்லல? திமிருடா. ஏய், நான் எல்லாம் மங்கம்மா பரம்பரை.
மங்கம்மா யாரு?
உன் பாட்டிடா.
என் பாட்டி சரஸ்வதி இல்ல?
சரவணா, மங்கம்மா ஒரு பெரிய அரசி, பல போர்ல ஒத்த பொம்பளையா நின்னு ஜெயிச்சவ.
சரி, இப்ப எதுக்கு இந்த ஹிஸ்டரி எல்லாம்?
நான் மங்கம்மாடா.
இருந்துட்டு போமா, வேற கலர் எடுத்து விட்டு.
முடியாது சரவணா, மீனாட்சி எல்லையை தாண்டிட்டா. இனி அவளுக்கும் எனக்கும் யுத்தம், மகா யுத்தம்.
ரொம்ப சத்தம் போட்டு பேசுறமா.
டேய், பயப்படாதடா, அம்மா இருக்கேன்.
எனக்கு அதுதான் பயமே.
உன்னை சீண்டனவங்க சில்லறையா தெரிச்சு ஓடணும், ஓட வெப்பேன்.
அம்மா, சீன் முடிஞ்சதுமா.
இனிதாண்டா ஆரம்பம்.
நான் அடிச்சா தாங்க மாட்டேன், 4 மாசம் தூங்க மாட்டேன், மோதி பாரு வீடு போய் சேர மாட்டேன்.
மாமா என்ன என்ன உண்டல்ல என்ன
நான் அடிச்சா தாங்க மாட்டேன், 4 மாசம் தூங்க மாட்டேன், மோதி பாரு வீடு போய் சேர மாட்டேன்.
பொதுவாக எம் மனசு தங்கம், ஒரு போட்டின்னு வந்து விட்டா சிங்கம்.
பொதுவாக எங்க மனசு தங்க ஒரு போட்டின்னு வந்து விட்டா சிங்கம்.
பொதுவாக எம் மனசு தங்கம், ஒரு போட்டின்னு வந்து.
எங்க கிட்டேவா?
ம். ஓ டேஷா, உன் கசின் ஒருத்தர் புதுப்பேட்டையில ஸ்பேர் பார்ட்ஸ் கடை வச்சிருந்தார்ல? ஒன்றும் இல்லை, இன்னைக்கு சின்ன ஒரு ஆக்சிடென்ட். ரியாக்ஷன் கொடுக்குறா, அப்படி மெயின்டைன் பண்ணு. சின்ன ஆக்சிடென்ட்னா சின்ன ஆக்சிடென்ட்ல பெரிய ஆக்சிடென்ட். என்ன, என் ஸ்பேர் பார்ட்ஸ் உடையறதுக்கு பதிலாக வண்டியோட ஸ்பேர் பார்ட்ஸ் நிறைய உடஞ்சிடுச்சு. அப்படியே மீன்பாடி வண்டியில் வண்டி ஏற்றிட்டு போய் ஆஃபீஸில் விட்டு நம்ம அஜயோட பைக்கில் தான் வீட்டுக்கே வந்தேன். நல்லா யோசிச்சு பார்த்தா ஆக்சிடென்ட்லேருந்து ஏன்டா எஸ்கேப் ஆனோன்னு இப்போ தோணுது. ஒரு செகண்ட் நான் கேர்லெஸ்ஸாக இருந்திருந்தா காலையில் பேப்பரில் நியூஸாக வந்திருப்பேன். பிரபல radio Jockey சரவணன் சாலை விபத்தில் அகால மரணம்னு. நீ சாப்பிட்டியா? ம், நீ கொடுத்து வச்சோண்டா, உனக்கு என்ன? புது மாப்பிள்ள வேற. ம், நான்லாம் நைட்டு சாப்பிட்டு பல நாள் ஆச்சுடா. நீ தூங்கு, நாளைக்கு மதியானமா புதுப்பேட்டைக்கு போகலாம். ம், ஓகே பை. ம், கொஞ்சம் கூட அசர மாட்றாளே. ம், நம்மலாம் உயிரோட இருக்கிறதே வேஸ்ட்டு. எதுக்கும் சாரி சொல்லி இன்னொரு தடவை பேசி பார்ப்போமா?
பண்றதெல்லாம் பண்ணிட்டு இது வரைக்கும் ஒரு சாரி கூட கேட்கல. அதுக்குள்ள ஆக்சிடென்ட் செத்திருப்பேன்னு சென்டிமெண்டா அடிக்க பாக்குறியா? இதையெல்லாம் கண்டு மயங்கிடாத, எல்லாமே டூப்பா கூட இருக்கும்.
எதுக்கு வம்பு? சாரின்னு சொன்னா சாரி சொல்றது உனக்கு ரொம்ப ஈஸியா இருக்குல்ல அப்படின்னு அதுல இருந்து ஒரு லைன் எடுத்து புது கதை ஆரம்பிப்பா. You shut up your mouth and சட்டிப்பானைய கவுத்துறா.
பண்ணது தப்புன்னு மண்டையில உரைச்சிருந்தா சாரி கேட்கணும்னு தோணி இருக்கும். இது திமிரு, அவளா வந்து பேசட்டும்னு எதிர்பார்க்கறது. நான் போய் பேச மாட்டேன்பா. நான் எதுக்கு பேசணும்? அடுத்து நீயா வந்து மன்னிப்பு கேட்கல உன் முகத்துல கூட முழிக்க போறதில்ல. உன் பொண்டாட்டி இல்லைன்னதும் உனக்கு பொம்மை கேக்குதா? பொம்மை.
நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் Vijay.
மீனாட்சி, மீனாட்சி, சாரி மீனாட்சி, உன்னை நான் ரொம்ப கஷ்டப்படுத்திட்டேன். தப்பு தான். என் மீனாட்சி நானே சந்தேகப்பட்டது தப்பு தான். அதெல்லாம் நான் வேணும் நான் பண்ணேன். காதல் மீனாட்சி, உன் மேலே நான் வச்சிருக்கிற அளவு கடந்த காதல், அந்த காதல் தான் என்னை இப்படிலாம் பண்ண வச்சுது. நீ என் உசுரடி. உன் மேலே காற்று பட்டா கூட எனக்கு பதறுது. அதான் உன் மேலே ரொம்ப உரிமை எடுத்து தப்பு பண்ணிட்டு இப்போ உன்னை இழந்துட்டு ஒவ்வொரு நொடியும் துடியாக துடிக்கிறேன். இந்த ஜென்மத்தில் என்னை மன்னிக்க மாட்டேன்னு சொன்னேன். அப்போ செத்துருவா மீனாட்சி. அடுத்த பிறவிலையாவது ஒரு பர்ஃபெக்ட் ஹஸ்பண்டாக இருக்க ட்ரை பண்ணுறேன். சாகவா மீனாட்சி? நீ இல்லாமல் எதுவுமே பிடிக்கல, வாழ்க்கையும் பிடிக்கல, வாழவும் பிடிக்கல. சாரி மீனாட்சி, என்னை மன்னிச்சிரு.
நீ தந்த காயம் இன்னும் ரொம்ப ஆழமா வலிக்குது சரவணா. உசுறு போற வலி, அது லேஸ்ல ஆறாது. என்னையும் மன்னிச்சிரு.
தூக்கத்தில் வளர்ன மாதிரி வளரணுமே. கேட்டிருக்குமா? கேட்டிருக்கும். மனசில் இருக்கிறத நேரடியாக சொல்ல தைரியம் பத்தலை, அதனால்தான். சாரி மீனாட்சி.